ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. உலகமே சோகமாயிருக்கு. அதுக்கு காரணம் தென் துருக்கியில வட சிரியால ஏற்பட்ட கடுமையான நிலநடுக்கம் தான். நேத்து காலையில தென் துருக்கியில இருக்கிற காசியாண்டேப் அந்த பகுதியில நிலத்துக்கு கீழே 20 கிலோமீட்டர் ஆழத்துல கடுமையான நிலநடுக்கம் ஏற்பட்டதா வந்து சொல்றாங்க. அந்த நாட்டு நேரத்தின்படி அதிகாலை 4:30 மணிக்கு நடந்திருக்கு. தூக்கத்திலேயே அந்த அடுக்குமாடி குடியிருப்புகள் எல்லாமே சீட்டுக்கட்டு மாதிரி சரிஞ்சிருக்கு. நிறைய பேருக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாம பல்லாயிரம் பேர் உயிரிழந்ததா வந்து சொல்றாங்க. காலையில 4:30 மணிக்கு 7.8 அளவுல ரிக்டர் அளவுகோல்ல அந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சுன்னா, மீட்பு பணியில ஈடுபட்டு இருக்கப்பவே காலையில திருப்பி இன்னொரு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு, திருப்பி மதியத்துல இன்னொரு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு.
ம். ம். ஆமா. இன்னைக்கு கூட 2 நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கதா சொல்றாங்க. துருக்கி, சிரியா வந்து கடுமையா பாதிச்சிருக்கு. அந்த தென்கிழக்கு துருக்கியோட எல்லையில தான் சிரியா இருக்கு. சிரியால வந்து ஏற்கனவே வந்து அங்க உள்நாட்டு போர் நடந்துட்டு இருக்கு. கிளர்ச்சியாளர்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் ஒரு போர் நடந்துட்டு இருக்கு. அதுலயே நிறைய பேர் உயிரிழந்துட்டு இருக்காங்க. இதுக்கிடையில இதுலயும் வந்து ஒரு 2000 பேர் உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க சிரியால மட்டும். அதே மாதிரி இங்க துருக்கியில வந்து 4000க்கும் அதிகமானவர் வந்து உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. WHOல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது 20,000 தாண்டும் இந்த உயிரிழப்பு எண்ணிக்கை அப்படிங்கிற ஒரு சோகமான தகவலை வந்து சொல்லியிருக்காங்க.
துருக்கியுடைய அதிபர் எர்டோகன் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, 1930க்கு பிறகு இந்த மாதிரி சோகமயமான நிகழ்வு துருக்கியில வந்து நடக்குது. 1999 இதே மாதிரி நிலநடுக்கம் ஏற்பட்டு 18,000 பேர் இறந்து போனாங்க.
ம்.
இப்ப எல்லா நாடுகளும் உதவி செய்யணும்னு கோரிக்கை வச்சது மட்டும் இல்லாம 7 நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படுங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. பல நாடுகளும் இப்ப உதவிகள் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா, செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. நெதர்லாண்ட்ஸ், ருமேனியா, ஐரோப்பிய ஒன்றியம்லாம் வந்து அங்க மீட்பு குழுவை வந்து அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. இருந்தா கூட அந்த மீட்பு பணிகள் வந்து அங்க கடும் மழை இருக்கு, பனி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால தாமதமா தான் நடந்துட்டு இருக்கதா சொல்றாங்க. அங்க ஒண்ணும் இங்க ஒண்ணுமா குரல் கேக்குது இடிபாடுகள்ல இருந்து. ஆனா அவங்கள மீட்கிறது எங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு அப்படின்னு சொல்லி அதிகாரிகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் 1939 தான் இதே அளவு, அதாவது 7.8 மேக்னிடியூட்ல அங்க துருக்கியில வந்து நிலநடுக்கம் வந்தது. அப்போ 33,000 பேர் வந்து உயிரிழந்திருந்தாங்க. இந்த இதுல எண்ணிக்கை வந்து எவ்வளவு வருங்கிறதே தெரியல. அவ்வளவு கொடூரமான நிலநடுக்கமா இது இருந்திருக்கு.
ஆமா.
இது லெபனான், சைப்ரஸ் நாடுகள்லையும் இதை உணர முடிஞ்சிருக்கான். இத்தனைக்கும் துருக்கியில இருந்து 5500 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற கிரீன்லாண்ட்ல கூட இதோட அதிர்வை வந்து உணர முடிஞ்சிருக்குன்னு சொல்றாங்க.
இந்த நிலநடுக்கத்தையே முன்கூட்டியே கணிச்சாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் அவரோட ட்விட்டர் எடுத்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. பிரெஞ்சு ஆராய்ச்சியாளரான பிராங்க் அப்படிங்கிற நபர் என்ன பண்ணியிருக்காரு, 3 நாட்களுக்கு முன்னாடி நிலநடுக்கம் ஏற்படுறதுக்கு 3 நாட்களுக்கு முன்னாடியே இதே மாதிரி ரிக்டர் அளவுகோல்ல 7 புள்ளி சம்திங் அளவுகோல்ல நிலநடுக்கம் தென் துருக்கியிலையும் வட சிரியாலையும் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். இப்ப அதே மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் அவர் பக்கம் வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா. ஆமா, அந்த ட்வீட் வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. மத்திய துருக்கிலையும் இதோட தாக்கம் அதிகமா இருக்கதா சொல்றாங்க. தென் துருக்கி, வட சிரியா எல்லா நாடுகளுமே பாதிச்சிருக்கு. அதனால இப்பயாவது நம்ம விழிச்சுக்கணும். அதாவது இந்த மாதிரி நிலநடுக்கங்கள் வராம எப்படி தடுக்கிறது, இயற்கையை எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சூழலியலாளர்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா, இப்ப 2 நாடுகளும் சேர்ந்து 6000க்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்திருக்காங்க. 13,000 பேர் வந்து வீடு இல்லாதவர்களா ஆக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
30,000 பேருக்கு மேல காயமடைஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. இந்த மருத்துவமனைகளும் கொலாப்ஸ் ஆனதுனால சிகிச்சை அளிக்கிறதையும் தாமதம் ஏற்படுறதா தகவல்லாம் வருது.
ம்.
நிச்சயம் அந்த மக்கள் மீண்டு வரணும்னு சொல்லிட்டு நம்ம கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை செய்வோம். இந்தியா வந்து உதவிக்கரம் நீட்டிருக்கு வரும் துருக்கிக்கும் சிரியாவுக்கும்.
ம்.
அதை தாண்டி வந்து இங்க வந்து நாடாளுமன்றம் நடக்கவே இல்லை. இரு அவைகளுமே, ரெண்டு அவைகளுமே முடங்கி தான் போயிருக்கு. அந்த அதானியை பத்தி தொடர்ந்து கேள்வி எழுப்புறாங்க எதிர்கட்சிகள்.
ம்.
ஆனா அதுக்கு பதிலே சொல்றது கிடையாது பிஜேபி உறுப்பினர்கள். அதே வந்து ஒத்திவைப்பு ஒத்திவைப்பு ஒத்திவைப்புன்னு சொல்லிட்டு அப்படியே தான் போய்கிட்டு இருக்கு.
இன்னைக்கு வந்து அது நடந்திருக்கு. இன்னைக்கு வந்து ராகுல் காந்தி வந்து அங்க பேசியிருக்காரு. இத்தனை நாளா ஒத்தி வச்சாங்கல்ல, இன்னைக்கு அதெல்லாம் வந்து எதிர்க்கட்சிகள் கூச்சலிட்டாங்க, அதனால ஒத்தி வச்சாங்க. இன்னைக்கு ஆளுங்கட்சியில இருந்தே வந்து கூச்சல்கள் வந்திருக்கு. காரணம் என்னன்னா, ராகுல் காந்தி வந்து அதானியை பத்தி அங்க பேசினாரு. அது மட்டும் இல்லாம அந்த ஒற்றுமை பயணத்தை பத்தி பேசினாரு. நான் பல இடங்களுக்கு போனேன், மக்களெல்லாம் பார்த்தேன், அவங்கெல்லாம் வந்து விலையேற்றம் எங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு, விவசாயிகள்லாம் அவ்வளவு குறை சொல்றாங்க, ஆனா இந்த அரசு அதெல்லாம் பார்க்கலங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அந்த அக்னிபத் திட்டம் இருக்குல்ல, அது வந்து இளைஞர்கள்லாம் கடும் கோபத்துல இருக்காங்க.
பேசியிருந்தாரு. ம்.
அது ராணுவம் தான் கொண்டு வந்துருச்சுன்னு நீங்க சொல்ல முடியாது, அதுக்கு பின்னாடி பிஜேபி தான் இருக்குங்கிற மாதிரி அவரு பேசியிருந்தாரு.
ம்.
இன்னொரு பக்கம் அதானியோட போட்டோலாம் எடுத்து காமிச்சாரு. எடுத்து காமிச்சு பாருங்க, மோடியும் இவங்களும் வந்து குஜராத்ல இருந்தே அவங்க நட்பு வந்து தொடர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசினாரு.
ம்.
மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அதானி வந்து எந்த தொழில் இருந்தாலும் அதுக்குள்ள வந்துருவாரு அப்படிங்கறதான் இவங்களோட இதா இருக்குது, மக்களோட எண்ணமா இருக்குது அப்படின்லாம் சொன்னாரு.
ம். ம். சொன்னாரு. இன்னொரு விஷயம் என்ன, நேத்து என்ன சொன்னாருன்னா, அவரு அதானியை காப்பாத்துறதுக்காக மோடி என்ன வேணாலும் செய்வாரு, அதனாலதான் விவாதிக்க எங்களை விடவே மாட்டேங்கிறாங்கன்னாரு.
ம். ம், ம்.
இன்னைக்கு வந்து போராடி அப்படியே விவாதிச்சிருக்காரு நாடாளுமன்றத்துல.
ஆமா, அந்த பேச்சுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு விவாதிக்க விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இடையில அந்த போட்டோவை காமிச்சோன்னே போஸ்டர் பாய் போஸ்டர் பாய்ன்னு எதிரில இருந்து எல்லாரும் கத்துனாங்க.
ம். ம்.
சபாநாயகருமே வந்து போஸ்டர்லாம் காட்டக்கூடாது அப்படின்னாரு. ராகுல் காந்தி என்ன சொல்லிட்டாரு, சார் இது போஸ்டர் இல்லை சார், போட்டோ, அதான் நம்ம பிரைம் மினிஸ்டர் போட்டோ தான் பாருங்க, பின்னாடி அதானி லோகோ இருக்கு, அவர் பேசிட்டு இருக்காரு. இன்னொன்னு அதானியோடய உட்காந்து பேசிட்டு இருக்காரு, இது குஜராத்ல அவர் சீஃப் மினிஸ்டரா இருந்தப்போ உள்ள போட்டோன்னுலாம் சொல்லி காமிச்சாரு.
ஆமா, காமிச்சிட்டு இருந்தாரு.
அதானி விவகாரத்தை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லி நாடே அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ஆமா, ஆனா மோடி இது வரைக்கும் வாய் திறக்கவே கிடையாது. பிஜேபி பெரும்பாலானோரும் இதை பத்தி வாய் திறக்கவே மாட்டேங்கிறாங்க.
ம்.
ஓகே, நாடாளுமன்றத்துல ஒரு வழியாக எதிர்கட்சிகள் குரல் ஒலிச்சிருக்கு அதானியை பத்தி. அவங்க என்ன பதில் சொல்லித்தானே ஆகணும்.
ம். ம். சொல்லிதான் ஆகணும். ஆனா வந்து மோடி வந்து கர்நாடகாவுக்கு வந்திருக்காரு நேத்து.
ம். ம்.
இந்த கடந்த 5-6 வாரங்களுக்குள்ள 3வது முறை வந்திருக்காரு. என்னவா இருக்கும்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
சரி, எலெக்ஷன் நடக்க போகுது, அதானே அவன்.
ஆமா, 2023ல அந்த சட்டமன்ற தேர்தல் வந்து அங்க நடக்க போகுது.
ம்.
அந்த 3 மாநில தேர்தல் இப்ப இந்த மாசமே நடக்க போகுது. ஆனா அங்கெல்லாம் விட கர்நாடகாவுக்கு தான் அதிக ஃபோக்கஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா தென் மாநிலங்கள்ல அது ஒண்ணுதான் இவங்க கையில இருக்குல்ல, பிஜேபி கையில.
ம். ம்.
இன்னொன்னு அங்க ஸ்ட்ராங்கா வேற இருக்கிறாங்க காங்கிரஸ், பயங்கரமான எதிர்கட்சியா வந்து அங்க இருக்கிறதுனால எப்படியாவது அவங்கள வரவிடக்கூடாது, திரும்ப நம்மளே வரணுங்கிறதுக்காக மோடி அடிக்கடி அங்க போறார் அப்படிங்கிற சொல்றாங்க.
ம்.
நேத்து நலத்திட்ட உதவிகள்லாம் தொடங்கி வச்சிருக்காரு. நல்ல பட்ஜெட்டை பத்திலாம் பேசியிருக்காரு, சிறந்த பட்ஜெட் அப்படின்லாம்.
இப்போ மோடி பேர் இன்னொருத்தர் போயிட்டு இருக்காரு இப்ப அங்க பிராக்சி போடுறதுக்கு.
எங்க?
இணை பொறுப்பாளரை நியமிச்சிருக்காங்களா கர்நாடக சிங்கத்தை அண்ணாமலைய.
ஓ, அவரா? அவர்.
மோடி இணையமா அவர் கிளம்புறப்ப இவரு போயிடுவாருன்னு நினைக்கிறேன். அவர் வர்றப்ப இவரு தமிழ்நாடு வந்துடுவாருன்னு நினைக்கிறேன்.
ம். ஓ, அப்ப இவருக்கு மோடி அளவுக்கு இவருக்கு அங்க மவுஸ் இருக்குன்றீங்களா?
ஏங்க, திருச்சி சிவா தானேங்க சொன்னாரு, சிவாவுடைய சன்னு சூர்யா தானே சொன்னாரு, உங்களுக்கு பிரதமர் அளவுக்கு நீங்க வர்றதுக்கான தகுதியெல்லாம் இருக்குன்னாருல.
அடுத்த மோடின்னு. ஆமா. சொன்னாரு.
அவரு ஏதோ சொல்லிட்டு போயிட்டாரு, அவர் பாட்டு கட்சியை விட்டு.
ஆமா,
கர்நாடகால இருந்து அப்படியே மேல போவோமா இல்ல கீழே நம்ம தமிழ்நாடு மேல போயிட்டு வருமா?
மேல போயிட்டு கீழே வருவோம்.
மத்திய பிரதேசத்துல வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, உமா பாரதி இருக்காங்கல்ல, முன்னாள் மத்திய பிரதேச முதல்வர், அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு நிவாரி அப்படிங்கிற மாவட்டத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போயிட்டு மாடுகளெல்லாம் வந்து ஒரு மதுக்கடைக்கு முன்னாடி கட்டி போட்டாங்க.
ம். ம்.
கட்டி போட்டுட்டு அங்க வரவங்கள்ட்ட எல்லாம் மதுவெல்லாம் குடிக்காதீங்க, பாலை குடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இவங்க இதை ஒரு இதுவாகவே வச்சிருக்காங்க. போன வருஷம் இதே கடையில, இதே மதுக்கடையில என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சாணியை வந்து எரிஞ்சிருக்காங்க.
ம்.
மதுக்கடைகளை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
கல் எறிஞ்சு ஒரு தடவை போராட்டம் பண்ணாங்க, அந்த பாட்டில்லாம் உடைச்சு. இன்னொன்று உள்ளிருப்பு போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு மதுக்கடையா போய் இதை பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. ஆனா மத்திய பிரதேசத்துல யார் ஆட்சியில இருக்காங்கன்னா, பிஜேபியில தான் ஆட்சியில இருக்காங்க.
ம்.
பிஜேபி தான்.
ம்.
சிவராஜ் சிங் சௌகான் அவருக்கு எதிராகவே அவங்க பேசிட்டு இருக்காங்க, நீங்க குறைக்கணும் அப்படின்ட்டு. கிட்ட ம்.
ஓகே, தமிழ்நாட்டில் நடந்தது இந்த மாதிரி போராட்டங்கள் 2016 சமயத்துல நிறைய போராட்டங்கள் நடந்தது.
ம்.
டாஸ்மாக்லாம் மூட வச்சாங்க. அந்த தேர்தலில் முக்கியமான எல்லா கட்சிகளும் வாக்குறுதிகள் என்ன கொடுத்தாங்கன்னா, டாஸ்மாக நாங்கள் வந்து அகற்றுவோம், நேரத்தை குறைப்போம், படிப்படியாக குறைப்போம்லாம் கொடுத்தாங்க.
ம். ம்.
இப்போ இந்த மாதிரி டாக்கே கிடையாது.
ஆமா.
தமிழ்நாட்டுல பல இளைஞர்கள், பல குடும்பத் தலைவர்கள் எல்லாருமே டாஸ்மாக் மட்டும் தான் விழுந்து எடுக்கிறாங்க. அந்த கட்சியை வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆமா.
இந்த அரசாங்கம் வந்து அதை பார்த்தும் பார்க்காம தான் இருப்பாங்க. ரெண்டு விஷயம், ஒன்று வந்து கஜானா வந்து நிறைஞ்சிக்கிட்டு இருக்கு, இன்னொன்று அவங்களுடைய பர்சனல் கஜானா அதெல்லாம் நிரப்பிக்கிறாங்க.
ம். ம். ஆமா.
அப்புறம் எங்க மூடுவாங்க இங்க?
ஆமா. இங்க ஏடிஎம்கே கவர்மெண்ட்டும் அப்படிதான் இருந்துச்சு, டிஎம்கே கவர்மெண்ட் தான் இருந்துச்சு. ஆனா வந்து ஆளுங்கட்சியில இருந்தே, பிஜேபியில இருந்தே பிஜேபி முதல்வர் எடுத்து போராடிட்டு இருக்காங்க.
ஆமா.
முன்னாள் முதல்வர் அவங்க ஒருவேளை என்ன என் பிளேஸ் தானே ரீப்ளேஸ் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கோவத்துல இருக்காங்களா என்னன்னு தெரியல.
ம். ஆமா. இப்ப பிஜேபினா உள்ளூர்ல கழகம் நடக்கிற சகஜம் ஆயிடுச்சு இல்லப்பா.
ம்.
தமிழ்நாடா இருந்தா என்ன, இல்ல பீகாரா இருந்தா என்ன?
மாப்பியா இருந்தா என்ன?
ஆமா,
பீகார்ல ஒரு விஷயம் நடந்திருக்கே.
பீகார்ல என்ன நடந்திருக்குன்னா, சம்சிப்பூர் அப்படிங்கிற பகுதியில வந்து 2 கிலோமீட்டருக்கு ரயில்வே தண்டவாளத்தையே காணோம்.
ம்.
அந்த சுவடே இல்லை.
ஐயோ.
லோகட் சுகர் மில்னு ஒரு சுகர் மில் இருந்திருக்கு. அந்த சுகர் மில்லுக்கும் அங்க இருக்கிற லோக்கல் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் போறதுக்காக தண்டவாளம் போடப்பட்டு அந்த சுகர் மில் ரன் ஆனப்ப அங்கிருந்து சுகர்லாம் கொண்டு போயிருக்காங்க.
ம்ஹும்.
பல்வேறு இடங்களுக்கும் ரயில் மூலமா போக்குவரத்துலாம் செய்யப்பட்டிருக்கு.
ம்.
இப்போ அந்த சுகர் ஃபேக்டரி வந்து மூடப்பட்டிருக்கு சில ஆண்டுகளாக. பார்த்தாங்க சும்மா தானே இருக்குன்னு சொல்லிட்டு பீகார்ல வந்து அந்த தண்டவாள சுவடே இல்லை.
ம்.
தண்டவாளம் யாராவது போட்டிருந்தாங்கன்னா சத்தியம் பண்ண கூட நம்ப மாட்டாங்க. அது இல்லை, எடுத்துட்டாங்க, தகர்த்து எடுத்து வித்துட்டாங்க எல்லாத்தையுமே.
ம். எடுத்து எடைக்கு போட்டாங்களா?
ஆமா, பீகார்ல வந்து இந்த திருட்டு அதிகமா நடக்குமா, ரயிலை காணோம், தண்டவாளத்தை காணோம் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி காமெடி சம்பவங்கள் நிறைய நடக்குமா.
ம். ம். ஏற்கனவே. ம்.
காமெடியில டிராஜடி தான் அது.
ஆமா, டிராஜடி தான். ஏற்கனவே ரயில காணோம்னு ஒரு சம்பவம் நடந்துச்சுல்ல.
ம்.
விக்டோரியா கௌரி அவங்கள வந்து நீதிபதியா நியமிக்க கூடாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துல மூத்த வழக்கறிஞர்கள், இங்க சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள்லாம் வந்து வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கை இன்னைக்கு விசாரணைக்கு எடுத்துக்கிட்ட உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, இல்ல அரசியல் பின்னணியில இருந்து பல பேர் வந்திருக்காங்க, நீங்க அவங்க பாஜக பின்னணியில இருந்து வந்திருக்காங்க, சிறுபான்மையினர்களுக்கு எதிராக இருப்பாங்க அப்படின்லாம் சொல்றீங்க.
ம்.
ஆனா அரசியல் பின்னணியில இருந்து கடந்த காலங்கள்ல பல நீதிபதிகள் வந்திருக்காங்க.
ம்.
அதுவும் இவங்களை கூடுதல் பொறுப்பு நீதிபதியா தான் நாங்க நியமிக்கிறோம், நிரந்தரமா நியமிக்கல இவங்களை. அதனால கொலீஜியத்துக்கு வந்து எங்களால அவங்கள நியமிக்க கூடாது அப்படின்னு உத்தரவிட முடியாதுன்னு சொல்லி அந்த மனுக்கள்லாம் தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ம்.
இன்னைக்கு அந்த விக்டோரியா கௌரி வந்து பதவியும் ஏத்துக்கிட்டாங்க. பதவி ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்திலே வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள், மூத்த வழக்கறிஞர்கள்லாம் வந்து போராட்டத்துல வந்து இறங்கியிருக்காங்க.
ஆமா, காலையில பரபரப்பாச்சு இந்த செய்தி.
அதே மாதிரி இன்னொரு செய்தியும் பரபரப்பா தமிழ்நாட்டுல தொடர்ந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. இந்த ஆன்லைன் சூதாட்டத்தால பணம் இழந்து தற்கொலை பண்ணிக்கிறவங்களோட எண்ணிக்கை நாலு நாள் அதிகமாயிட்டே இருக்கு தமிழ்நாட்டுல.
ம்.
இப்ப சேலம் மாவட்டத்துல குணசீலன் அப்படிங்கிற நபர் வந்து தற்கொலை பண்ணி இறந்திருக்காரு. இவர் ஹோட்டல்ல ஊழியரா வேலை பார்த்துருக்காரு. ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்ப எல்லாமே இந்த ஆன்லைன்ல ரம்மி விளையாடிட்டு இருந்திருக்காரு.
ம்.
நிறைய பணத்தை இழந்து கடந்த ஒரு வருஷத்துல மட்டுமே 5 லட்ச ரூபாய்க்கு மேல பணத்தை இழந்திருக்காராம். ஒரு ஹோட்டல் ஊழியர்னால 5 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறதே ரொம்ப கஷ்டம் அந்த காலகட்டத்துல. 5 ஸ்டார் ஹோட்டல் இருக்கிறவங்களே வாங்க முடியுமாங்கிற சந்தேகம் தான்.
ம்.
நிறைய கடன்லாம் வாங்கி 5 லட்ச ரூபா பணத்தை இழந்து இப்ப ஆளும் வந்து மாண்டுட்டாரு.
ஆமா, கடன் தான் எல்லாம்.
இப்ப முன்னாடியே சொன்னாங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு தற்கொலை நடக்கிறப்பையும் ஆளுநர் தான் நாங்க கை காட்டுவோம்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சியும் சொன்னாங்க, எதிர்கட்சியை சேர்ந்த பலருமே சொன்னாங்க.
ம்.
இப்ப கவர்னர் தான் அதுக்கு பொறுப்புன்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசுறாங்க.
ம். ஆமா. இந்த ஆன்லைன் சட்ட மசோதா, அந்த இது சூதாட்டத்தை தடை பண்ற மசோதா வந்து என்னைக்கு நிறைவேறுங்கிறது ஒரு கேள்விக்குறியாவே மாறிடுச்சு.
ஆமா,
மத்திய அரசுமே இது நாடு முழுக்க வந்து இதுக்கு தடை விதிக்கணும்னு பல மாநிலங்கள்லயும் இது கோரிக்கை இருந்துட்டு தான் இருக்குது.
புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயல்ல அந்த நீர்த்தேக்க தொட்டியில மலம் கலந்தது மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்துது எல்லாருக்குமே. இந்த நூற்றாண்டுல இந்த மாதிரி அவ்வளவு நடக்குமான்னு சொல்லிட்டு எல்லாருமே கொதிச்சு போனாங்க. திமுக அரசு அதை சரியா கையாளவே இல்லைன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுலாம் இருக்கு. அமைச்சர் பெருமக்கள்லாம் ஒரு மாசம் ஆகியும் போகவே கிடையாது. அப்புறம் பொங்கல் விழாக்கு சமத்துவ பொங்கல் கொண்டாட போனாங்களே தவிர அந்த மக்களுக்கு போய் கேட்ட ஆறுதல் சொன்னாங்களா அதுவுமே கிடையாது. இது வரைக்கும் விசாரணை நடத்திக்கிட்டே இருக்காங்களே தவிர யாரு குற்றவாளிங்கிறத 2 மாசம் ஆகியும் கண்டுபிடிக்கவே இல்லை. இந்த அரசாங்கத்தினால முடியவே இல்லை. அதுக்குள்ளார சிவகாசி பக்கத்துல இருக்கிற, அதுவும் ஊரோட பேர் வந்து புதுக்கோட்டை தான், அந்த கிராமத்துல நீர்த்தேக்க தொட்டியில நாயை கொண்டு போட்டிருக்காங்க.
ம்ஹும். ம்.
அங்க தொடர்ந்து பைப்பை திறந்து விட போனவர் வந்து ஸ்மெல் வருதுன்னு சொல்லிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து செக் பண்ணி பார்த்தா நாய் வந்து அழுகி போன நிலையில கடந்திருக்கு. இப்போ வந்து அந்த ஊராட்சி தலைவர் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இப்ப விசாரிச்சுட்டு இருக்காங்களாம். இப்ப நாய் வந்து மேல அவ்வளோ உயரத்துல போய் நாயே வந்து தண்ணிக்குள்ள விழுந்திருக்குமா?
ம்ஹும். கண்டிப்பா யாரோ அதை கொன்னு தான் அதுல வீசியிருக்காங்க.
ஆமா.
அது என்னங்கிறது விசாரணைக்கு அப்புறம் வந்து தெரியும்.
இப்ப வேங்கை வயலே கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்ததுன்னா இந்த மாதிரி நடக்குமா?
ம். ம். ஆமா.
இப்ப இதுவும் விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க இப்படி நடக்கும்.
ம். ஆமா. இந்த மாதிரி சம்பவங்களை வந்து தடுத்து நிறுத்தணும் தமிழ்நாடு அரசு.
ஆமா, இவங்க வந்து மேடைக்கு மேடை நாங்க வந்து சமூக நீதி அரசு, சமூக நீதிக்காக தான் நாங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்கோம், பெரியார் வழியில் ஆட்சி செய்யறோம் ஆட்சி செய்யறோம்னு வந்து மேடையில பேசுறாங்களே தவிர செயல்ல ஒண்ணுமே காணோமே.
ம். ஆமா. ஆனா நேத்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு அமைச்சர் உதயநிதி. என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் எங்ககிட்ட இருக்க பிரச்சனையே இதாங்க, நாங்க வந்து வெளியில எதுவுமே சொல்றது இல்ல, செய்யறது தான் சொல்ல மாட்டேங்கிறோம் வெளியே.
ஆமா ஆமா, செஞ்சாதானே சொல்லுவீங்க வெளியே. இப்ப இதுல வேங்கை வயல்ல நடவடிக்கை எடுத்தீங்க சொல்லுங்க.
அதுதான் அவர் அப்படிதான் சொல்றாரு. வெளியே வந்து நாங்க சொல்றது இல்ல, அதனால உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆமா.
அதுக்குள்ள எதிர்கட்சி எல்லாம் வந்து போலியா எதையாவது வாட்ஸ்அப்ல பரப்பி விட்டுறாங்க, அது சீக்கிரம் போயிடுது, எங்களுக்கு முன்னாடி அது போயிடுது, நாங்க செய்யற திட்டங்கள் அப்படின்னு வந்து போக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
சரி, இவங்க வந்து இவரு தான் சொன்னாரு, நீட்டை நாங்க வந்தா எப்படி தடுத்து நிறுத்துவோம்னு சொன்னாரு.
ம். ஆ.
அந்த ஃபார்முலாலாம் தெரியும், சூத்திரம்லாம் தெரியும்னாரு.
ரகசியம்லாம் தெரியும்னாரு. இப்போ வரையும் அந்த ரகசியத்தை வந்து சொல்லல.
நேத்து அந்த விழா வந்து மதுரையில வந்து பிரம்மாண்டமா நடத்தியிருந்தாரு மூர்த்தி.
ம்.
மூர்த்தியை பாராட்டி தள்ளிட்டாரு.
ம்.
பக்கத்திலேயே பிடிஆர் வேற இருந்தாரு.
ம்.
முன்னாடி வந்து பிடிஆருக்கும் மூர்த்திக்கும் பஞ்சாயத்துலாம் போயிட்டு இருந்துச்சு. ஆனா நேத்து அந்த வரவேற்பு விளம்பரத்துலலாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, பிடிஆர் பேரையும் சேர்த்திருந்தாங்க. எப்பவும் சேர்க்க மாட்டாங்க, மாவட்ட செயலாளர் மூர்த்தி அவங்க பேர் தான் இருக்கும். இப்போ இவர் பேரையும் சேர்த்திருந்தாங்க.
ம்.
அந்த மேடையிலையும் வந்து இருந்தாரு பிடிஆர். ஆனா வந்து ஏகத்துக்கும் புகழ்ந்து தள்ளிட்டாரு மூர்த்தியை வந்து உதயநிதி.
ஆமா, இல்ல அதுக்கு காரணம் உதயநிதி தான் சொல்றாங்க.
ம்.
இப்ப அந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு இந்த ஜல்லிக்கட்டு நடந்ததுல ரெண்டு பேரையும் பக்கத்துல உட்காந்து சேர்த்து வச்சார்ல, அதனால ரியாக்ஷன் தான் இதோடது அப்படின்லாம் சொல்றாங்க.
ம். ஜல்லிக்கட்டை இப்ப சேர்த்து வச்சாரு அதுவா? ம். ம். ஆமா, 2024க்கும் நான் அந்த செங்கலை தூக்கிட்டு போவேன்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம், நீட்டுக்கு ஏதாவது சொல்லுவாங்களா என்னங்கிறதும் தெரியல.
ஆமா, இல்ல அதே கேள்வி கேட்டு தானே ஆகணும். மொத்த செங்கல் தானே வச்சிருக்காங்க இது வரைக்கும்.
ம். ஆமா, அதையும் கேட்டுதான் ஆகணும்.
இவங்க இன்னொரு பக்கம் அதானிக்கு இவ்வளோ ஆயிரம் கோடியே கடன் கொடுப்பாங்களாம்.
இன்னொரு பக்கம் நீட்டும் இருக்குல்ல. ம்.
ஆனா நமக்கு ஒரு எய்ம்ஸ் மருத்துவம் வேணும்னா ஜப்பான்காரன்ட்ட போய் கடன் வாங்கிட்டு வரணுமா?
ம்.
இது எந்த ஒரு நியாயம்?
ஆமா, கடன் வாங்கிட்டு. ம். இதுவே மத்த பிஜேபி ஆள்ற மாநிலம்னா உள்ள இவங்களே கொடுப்பாங்க. நமக்குன்னா வந்து ஜப்பான்ட்ட இருந்து கடன் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க.
ஆமா, இதே பிஜேபி கேள்வி கேளுங்களேன், நமக்கு புரியாத மாதிரி பதில் சொல்லுவாங்க.
ம்.
அது என்ன ரீசனா, ஜப்பான்ல அந்த வங்கியில வந்து தமிழ்நாட்டுல கடன் வாங்கினதுனால சொல்லி இது கரெக்டா தப்பானே நமக்கே தெரியாது, கிராஸ் செக்கும் பண்ண முடியாது இதை.
புரியவே புரியாது. ஜப்பான்ல போய் நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது, புரியவும் முடியாது.
ஆமா, சரி, நமக்கு ஈரோடு கிழக்குக்கு வருவோம்.
ம். ம். வந்துட்டோமா?
ஈரோடு கிழக்குல ஒரு வழியாக தென்னரசு வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு.
ம்.
ஓபிஎஸ் உடைய வேட்பாளர் செந்தில் முருகன் இது வரைக்கும் வாபஸ் வாங்கல. வாபஸ் வாங்குற தேதி 10ஆம் தேதி வரைக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஆனா இது வரைக்கும் வாங்கல. ஆனா ஒர்க் ஃப்ரம் ஹோம் போலாம் வாங்கிட்டு டக்குன்னு ஒரு எதுக்காக டைம் வேஸ்ட் பண்றாருன்னு தெரியல செந்தில் முருகன்.
ஆமா, வாங்கலாம். லண்டனுக்கே கூட போகலாம் திரும்ப.
ஆமா, நேற்று வந்து தமிழ் மகன் ஹுசேன், CV Shanmugam, Inbadurai எல்லாரும் சேர்ந்து போய் தேர்தல் ஆணையத்தை கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த பொதுக்குழு மெம்பர்ஸ் எல்லாம் எங்களை தான் ஆதரிச்சாங்க.
ம்.
நாங்க வந்து நடுநிலை ஏதாவது செயல்பட்டாராம் தமிழ் மகன் ஹுசேன்.
ம்ஹும். நடுல்.
தேர்தல் ஆணையத்தையே போய் சொல்லியிருக்காங்க அதை. ஏன்னா நாங்க தென்னரசன் வேட்பாளர் பேரை கொடுத்தோம், அதுக்கு கீழே அவர் எதிர்க்கிறீங்களான்னு கொடுத்தோம்.
ம்.
இல்லை நீங்க வேற ஏதாவது பேர் வச்சிருந்தீங்கன்னா உங்க மனசுல இருந்துச்சு அதையும் சொல்லுங்கன்னு கொடுத்துட்டோம்.
ம்.
இப்ப கரெக்டா தான் நாங்க செயல்பட்டு இருக்கோம்.
ஆமா, நடுநிலையா தானே செயல்பட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
அதுக்கப்புறம் ஒரு வழியா ஏத்துக்கிட்டாங்க அவரை வந்து.
140 பேர் மட்டும்தான் பதில் சொல்லலையாம் பொதுக்குழு மெம்பர்ஸ்ல. அதுல 19 பேர் வந்து 15 பேர் இறந்து போயிட்டாங்க, 4 பேர் கட்சி மாறிட்டாங்க.
ம். ம்ஹும்.
மீதி இருக்கிற 140 பேர் எதுவுமே சொல்லவே இல்லை.
ம்ஹும்.
மீதி 2400 பேர் வந்து எடப்பாடிக்கு ஆதரவு தான்.
எடப்பாடி தரப்பு தான்.
அதை போய் கொடுத்தோடனே தேர்தல் ஆணையம் வந்து அந்த ஃபார்ம் ஏ ஃபார்ம் பில கையெழுத்து போடுற உரிமை தமிழ்மகன் ஹுசேனுக்கு கொடுத்துருக்கு.
நீங்களே.
இது தற்காலிகமாக தானா?
ஆமா, இந்த தேர்தலுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையே எங்களுக்கு ஒரு வெற்றி அப்படின்றாங்க ஓபிஎஸ் தரப்பினர். என்ன சொல்றாங்கன்னா, கையெழுத்து வந்து யார் போடுறா? தமிழ் மகன் ஹுசைன் தானே போடுறாரு, எடப்பாடி போடலையே, இதுவே எங்களுக்கு வெற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா.
இன்னொரு பக்கம் அவர்கிட்ட கேட்டாங்க கூப்பா கிருஷ்ணன்ட்ட, ஓபிஎஸும் இபிஎஸும் சந்திப்பாங்களா அப்படின்ட்டு. சந்திக்கலாம், பிரச்சாரத்துக்கு போறப்ப சாப்பிட வருவாரு, எங்கேயாவது பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான், எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ஆனா இந்த செய்தி ஜெயக்குமார் என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படிங்கிறாரு அவரு.
ம். அப்படிங்கிறாரு. ஆனா செங்கோட்டையன் என்ன சொல்றாருன்னா, அண்ணன், நமது அண்ணன் ஓபிஎஸ்க்கு நன்றி அப்படின்ட்டு இருக்காரு. இந்த ஒரு
அப்ப இங்க கூட்டணி எடப்பாடியோட கூட்டணி தகர்கிறதா?
தகர்க்கிறதான்னு தெரியல. ஆனா ஒரு எடப்பாடிக்கும் செங்கோட்டையனுக்கும் ஒரு இது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தா கூட அவர் தான் அந்த தேர்தல் பணிக்குழுக்கு தலைமையே அவர் தான், செங்கோட்டையன் தான். ஈரோட்ல அவர் தான் தலைமையில இருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி ஓபிஎஸ் வந்து வாபஸ் வாங்கிட்டு இருக்காரு, நமது அண்ணன் ஓபிஎஸ்க்கு நன்றி அப்படின்ட்டு இருக்காரு. நமது அண்ணன் ஓபிஎஸ்க்கு நன்றின்னா கூட விட்டுருப்பாங்க, நமது அண்ணன் ஓபிஎஸ்க்கு நன்றின்னு இருக்காங்க.
ஆமா, இல்ல இப்ப இதே அண்ணன்ங்கிற வார்த்தை தான் வந்து புண்படுத்திருக்கு ஓபிஎஸ்.
ம்.
பிஜேபி வந்து அண்ணாமலை அறிக்கை கொடுத்திருக்காரு. நான் பார்த்தேன், தேமுதிக ஏதாவது இருக்கா இல்ல அமமுக ஏதாவது இருக்கா, இந்த டைம் கரெக்டா தான் கொடுத்துருக்காங்களா அறிக்கைன்னு சொல்லிட்டு விடாம படிச்சு பார்த்தோம்.
ம். ம்.
அதுல இடைக்கால பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி கோர்ட்ல வந்து இன்னும் தீர்ப்பே வரல.
ஓ! வரல.
ஆனா அண்ணாமலை ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாரு இப்பவே இடைக்கால பொதுச் செயலாளர்ன்ட்டு.
இவரு ஜட்ஜ்மெண்ட் குடுத்துருக்காரு.
இந்த சைடு ஓபிஎஸ்க்கு பார்த்தா அவர் வந்து ஒருங்கிணைப்பாளர் தான் சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
அப்ப அதிமுக ஒருங்கிணைப்பாளர்னு போட்டிருக்கோம்ல, அவருக்கு மட்டும் அண்ணன் ஓபிஎஸ்ன்னு போட்டிருக்காரு.
ம்.
அண்ணன் ஓ பன்னீர்செல்வம்.
ஓஹோ! அப்படி போட்டிருக்காரு.
அதுலயே அண்ணன் அப்செட் ஆயிருப்பாரு.
ம்.
ஏன்னா அண்ணாமலை அண்ணன் சொன்னதுனாலதான் நம்ம அண்ணன் ஓபிஎஸ் வந்து வாபஸ் வாங்கினாப்புல.
ம். ம். ஆமா.
அப்படிதான் பிஜேபி காரங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல அது மாரி தானே அடுத்தடுத்து நடந்திருக்கு. என்னென்ன சொன்னாங்களோ பிஜேபி அடுத்தடுத்து ஓபிஎஸ் அத செஞ்சு காட்டியிருக்காரு இங்க.
செஞ்சு காட்டியிருக்காரு. பட் ஆனா என்னோட டெசிக்னேஷனை நீங்க மறந்துட்டு எதிரியோட டெசிக்னேஷன் மட்டும் நீங்க போடுறீங்கன்னு சொல்லிட்டு அப்செட் ஆயிருப்பாங்க.
ம்.
ஆனா இப்படிதான் சொல்லியிருக்கு அதிமுக ஆதரவு அப்படின்னு.
ம். அப்படின்னு பிஜேபி சொல்லியிருக்காங்க.
இதே கடலூர்ல ஒரு கூட்டத்தை போட்டாப்புல அண்ணாமலை, இனிமேல் எதிர்கட்சி தமிழ்நாட்டுலன்னா நாங்க தான், திமுக கூட்டணியா பாஜக கூட்டணியான்னு சொன்னவரு சில மாதங்கள்லேயே திமுக கூட்டணியா அதிமுக கூட்டணியா அப்படின்னு லெட்டர் பேர்ல எழுதியிருக்காரு.
ம். ம்.
அதிமுக ஆதரிக்கிறோம் நாங்க அப்படின்னு.
அதுதான் உணர்ந்துட்டாரு போல அந்த ரியாலிட்டிய. இங்க கிரவுண்ட் ரியாலிட்டிய வந்து உணர்ந்துட்டாரு போல. ஆனா ம்.
இல்லப்பா, திமுகவே EVKS யாருமே அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அவர்தான் முதல்ல வந்து பணிக்குழுவே ஆரம்பிச்சாப்புல.
ம். ம்.
அதுல ஒருத்தர் விநாயகமூர்த்திங்கிறவரு நீ திமுக போய் ஜாயின் பண்ணிட்டாரு.
ஆமா.
சென்னையில வேற பனிப்புலி அதிகமா இருக்கா, அந்த பணிக்குழு வந்து அந்த பணிக்குழு கூட ஐக்கியமாயிடுச்சு, சந்தேகம்லாம் ஏற்பட்டது.
அ. ம். ஆமா ஏற்பட்டது.
இல்ல அவர்தான் நம்ம தான் கர்நாடகாவுக்கு போறோமே அப்புறம் என்ன பண்ண போறோம்னு சொல்லி விட்டுட்டாரோன்னு நம்ம நினைச்சோம். கடைசியில இன்னைக்கு இறுதி நாள் அல்லவா வேட்புமனுவுக்கு கடைசியில சொல்லிட்டாரு அதிமுக ஒரு வழியா ஆதரவுன்னு.
நெனச்சோம். ஆதரவுன்னு சொல்ட்டாரு. ஆனா எடப்பாடி இப்பதான் ரொம்ப அப்செட்ல இருப்பாரு. அ.
இல்ல சீரியஸா அப்செட் தான்.
ஆ.
ஐயோ இவங்களே போவாங்கன்னு எதிர்பார்த்து எல்லா ஆயுதங்களும் நான் பயன்படுத்தணும், அவ்வளவு அவமானப்படுத்தி அமுச்சு விட்டோம், அப்பயும் கூச்சமே இல்லாம ஆதரவும் கொடுத்துட்டாங்களே, இவங்க லெட்டர் கொடுத்ததுனாலே நம்ம வாக்குகள் அங்க சரியுமே, சிறுபான்மையினர் வாக்குகள் உழுகாதே அப்படின்ட்டு ஒரே அப்சல் இருக்காங்களா அங்க.
ஆமா. ம். ஆமா. சிறுபான்மையின் ஆ. ஆமா. எடப்பாடி வந்து ஜெயிச்சிரலாங்கிற எண்ணத்துல தானே இருந்தாரு. ஏன்னா ஒரு பூத் கமிட்டி 20, 30 பேர் போடுவாங்க. இவர் 200 பேர்லாம் போட்டு ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. வெளி மாவட்டத்துல இருக்க மாவட்ட செயலாளர்கள்லாம் அங்க போய் இறங்கி வார்டு வார்டா வந்து ஓட்ட நீங்க நமக்கு நம்ம பக்கம் திருப்பணும்லாம் சொல்லியிருந்தாரு.
அட்டண்டன்ஸ் எடுக்காராம்பா, காலையில 6 மணிக்கு எந்திரிச்சு எத்தனை மாவட்ட செயலர் வந்திருக்காங்க அப்படின்லாம்.
ம். ஆமா. அந்த அளவுக்கு கடுமையா உழைச்சுக்கிட்டு இருந்தாரு.
ஓ
ஜெயிச்சிடலாம். கடைசியில வந்து குறுக்க இந்த கௌசிக் வந்தாங்கிற மாதிரி பிஜேபி வந்து ஆதரவு அப்படின்ட்டாங்க.
போச்சே, எல்லாம் போச்சே, உங்கள்ட்ட யாரும் ஆதரவு நாங்க கேட்டோமா அப்படிங்கிறதா மைண்ட் வாய்ஸ் எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து.
ம். ம். ஆமா. போன தடவையே 8000 வாக்கு நீங்க கூட்டணியில இருந்ததுனால தான் போச்சுங்கிற ரேஞ்சில தான் எடப்பாடி தரப்பு டீல் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா
இப்ப ஐயோ திரும்பியுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாரு.
ஆமா, இன்னைக்கு வந்து தென்னரசு கூட வந்து முன்னாடி வேட்பாளராக இருந்தார்ல யுவராஜ், அவர்லாம் போய் தான் கொடுத்தாரு.
ம். ம்.
அவரும் நினைச்சிருப்பாரு, ஆஹா பிஜேபி வந்துருச்சா, சைக்கிள் ஏறிடுச்சா, இதுவே எனக்கு சைக்கிள் ஏறுனாங்க, நான் ஜெயிக்க முடியாம போயிடுச்சு.
ம். ம். <laughs> ஆமா.
இப்ப இதே மாதிரி
சைக்கிளே அவர் வேற சைக்கிள்ல தான் அவங்க சின்ன இருந்தா கூட ரெட்டையில தான் நின்னாங்க.
ஆமா இல்ல நானும் வரணும் விளையாட்டுக்கெல்லாம் சொல்லலைங்க, சீரியஸா எடப்பாடி பழனிசாமி தரப்பு அப்செட்டான் பிஜேபி ஆதரவு கொடுத்ததுனால.
இப்போ வந்து அதே நிலைமை தான். ம். ம். ம்.
ஏன்னா 20,000 வாக்குகள் இஸ்லாமியர்களோடது, 18,000 வாக்குகள் கிறிஸ்தவர்களோடையது.
ம்.
போன டைம் 8,000 வாக்குகள்ல தான் வந்து ஜெயிச்சிருக்காரு திருமகன் ஈவேரா.
ஈவேரா. ம். ம்.
அதனால அந்த வாக்குகள்லாம் நம்ம வாங்கினாலே ஜெயிச்செல்லாம் நினைச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு மண்ணள்ளி போட்டுருச்சு பிஜேபிங்கிறதான்.
ம்.
ஆதரவு கொடுத்தப்ப அப்செட் ஆகுற ஒரே கட்சி என்னன்னா இவங்க தான்.
ஆமா. ம்.
ஹலோ சார், உணவு பாதுகாப்புத்துறையா?
இங்க ஒரு வீட்டுல ஒரு நாள் வச்ச சாம்பாரை ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு 3 நாள் போடுறாங்க சார்.
கொஞ்சம் பாருங்க சார். இது பல பேர் வீட்டுல தான் மைண்ட் வாய்ஸா இருக்கும். பீகாரில் 2 கிலோமீட்டர் தொலைவு உள்ள ரயில் தண்டவாளங்களை மர்ம நபர்கள் திருடிச் சென்ற அதிர்ச்சி சம்பவம் நடந்துள்ளது.
யாரை தேடுற? இல்ல, வடமாநில இளைஞர்களை கண்டு நாடே பெருமை கொள்கிறதுன்னு ஒரு ஞானி சொன்னாரே, அவரை தான் தேடுறேன்.
அந்த ஞானி தாடி வச்சிருப்பாரு, கண்டுபிடிங்க பார்ப்போம் யாருன்னு அவரு.
ஜி.
ஏன் சோகமா இருக்க?
வருமான வரி கட்ட முடியலையேன்னு தான்.
ஏன் பணம் இல்லையா?
இல்ல, வருமானமே இல்லையே.
இபிஎஸ் அறிவித்த வேட்பாளருக்கு பிரச்சாரம் செய்ய போவதில்லை, இரட்டைலைக்கு வாக்களிக்க பிரச்சாரம் செய்வோம் ஓபிஎஸ் அணி.
வேட்பாளர் அவர் தான், அவர் போட்டியிடும் சின்னம் இரட்டை இலை அவருடையது இல்ல.
அது எங்களுடைய இது அப்படின்னு ஓபிஎஸ் இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
இதோ வந்துட்டேன்.
துருக்கி சிரியா மக்கள் மீண்டு வரணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் பிரார்த்தனை செய்வோம். இன்னைக்கு விருது யாருக்குன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு.
ம்.
இன்னைக்கு பிஜேபி ஆதரவு கொடுத்ததும் அப்செட், கூட்டணி கட்சி தான் எத்தனைக்கும்.
ம். ஆமா, சுறுசுறுப்பா வேலை பார்த்துட்டு இருந்தாரு. மனுஷன் டக்குன்னு சுருங்கி போயிருப்பாப்புல, ஏன் ஆதரவு கொடுத்தீங்கிற மாதிரி.
ஆமா, அதனால வந்து பயங்கர அப்செட்ல இருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு ஏன் விதியே எழுதையில இத்தனைக்கு எல்லாமே சாதகமா முடிஞ்சிருக்கு அவருக்கு.
ம். ம்.
தமிழ்மகன் ஹுசேன் தான் ஏபி ஃபார்ம்ல கையெழுத்து போடணும், ஓபிஎஸ் அவருடைய கண்ட்ரோல் பண்ணியாச்சு, வந்துருச்சு.
ஃபார்ம்ல கையெழுத்து போடுறாரு. ரெட்டலையும் வந்துருச்சு. அவர் நினைச்ச வேட்பாளர் தான் நிக்க போறாங்க. இவ்வளவு இருந்தும் ஒரு மனுஷன் சோகத்துல இருக்காருன்னா அதுக்கு காரணம்
அதுக்கு காரணம் கர்நாடகா சிங்கம் தான்.
கர்நாடகா சிங்கமா? அவரு அதுதான் கர்நாடகா பக்கம் அனுப்பிச்சு விட போறாங்கல்ல இன்னும் கொஞ்ச நாள்ல.
அனுப்பிவிட்டா கூட 2 பக்கம் அறிக்கை போதும்ல. இப்ப பிரச்சாரத்துக்கு வர வேணாங்கிறாங்களாம்.
ஆமா. ம்.
பா நீங்க பாட்டு கூட்டிட்டு வந்து கேட்டு.
ஆமா, ஏதாவது இருக்கு அந்த வரப்போற ஓட்டு வராம போயிடும் அப்படிங்கிற நிலைமையில தான் எடப்பாடி தரப்பு இருக்காங்க.
ஆமா, அதனால என் விதியே எழுதையில எல்லாம் ஓகே இந்த சைடு.
ம்.
ஆனா என்ன, எதுக்கு நிக்கிறாங்க இடைத்தேர்தலில் ஜெயிக்கணும் தான் நிக்கிறாங்க.
ம்.
அதுவே இப்ப கேள்விக்குறி ஆயிடுச்சுல எடப்பாடி பழனிசாமி தரப்பை பொறுத்த வரைக்கும்.
ம். ஆமா. ம்.
அதனால என் விதியை எழுதையில அவார்டு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்துட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.